வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவத்தில் இன்றைக்கி நம்ம வீட்ராக் அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த வீட்ராக் முத்திரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பைரவ முத்திரை, பைரவி முத்திரை தான் வீட்ராக் முத்திரைன்னு சொல்லி பேர். இது எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு இடது கை கீழே வச்சு இப்படி வலது கை மேலே வச்சுட்டு இப்படி பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீட்ராக் முத்திரைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதை வந்து தமிழில் நம்ம வந்து பைரவ முத்திரைன்னு சொல்கிறோம். இதே வலது கை கீழே வச்சு இடது கை மேலே வச்சோம்னா இதை பைரவ முத்திரைன்னு சொல்லுவோம். இந்த பைரவ முத்திரை பைரவி முத்திரைங்கிறது வந்து பஞ்சபூத ஆற்றல்களை சமநிலைப்படுத்தும், யோக நிலைக்கு வந்து நம்மளை ஆழமாக இழுத்து கொண்டு போகும், தியானத்தன்மையிலையும் ஞானத்தன்மையிலையும் ஒரு உயர்வான நிலைக்கு போகிறதுக்கான ஒரு அற்புதமான சக்தியை வந்து கொடுக்க தொடங்கும். இந்த முத்திரையை நீங்கள் தொடர்ந்து பிடிக்க பிடிக்க உங்களுடைய மனம் வந்து ஒருநிலைப்படும், மனக்குவியம் ஏற்படும், அதாவது மனம் வந்து சமநிலைப்படும். அந்த மாதிரி சமநிலைப்படும் போது நம்முடைய எண்ணங்கள்லாம் தெளிவான நோக்கத்தோடு இருக்கும். அப்படி இருப்பதற்காக உபயோகப்படக்கூடிய ஒரு முத்திரை தான் இந்த வீட்ராக்னு சொல்லக்கூடிய பைரவ முத்திரை, பைரவி முத்திரை அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த பைரவ முத்திரையை வந்து ஆண்கள் பைரவ முத்திரையை செய்யலாம், பெண்கள் பைரவ முத்திரையை செய்யலாம்னு சொல்லுவாங்க. இரண்டு பேரும் நீங்கள் வந்து எந்த முத்திரை வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் ஆண்கள் வந்து இப்படி முத்திரையை வைக்கும்போதே ஒரு விதமான உணர்வு வந்து வரும். அதை இடது கையை மேலே தூக்கி வைக்கும்போது இந்த உணர்வு நிலை வந்து மாறுவதை வந்து உணர முடியும். சரிங்களா? அதனால தான் மேக்ஸிமம் ஆண்கள் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா பைரவ முத்திரையை வச்சுருப்பாங்க. ஸோ இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு நீங்கள் நிமிர்ந்த முதுகு தண்டை வச்சுக்கிட்டு அப்படியே அமைதியாக கண்களை மூடி உங்களுடைய மூச்சை கவனிச்சுக்கிட்டு 5 நிமிடத்திலிருந்து 45 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அப்படியே உட்காந்துருக்கலாம். சரிங்களா? யாருக்கெல்லாம் தேவையோ அவர்களெல்லாம் இந்த முத்திரையை செஞ்சு இறைவன் அருளை பெற்று நலமாக வாழ்வதற்கு வேண்டிக் கொள்கிறேன். குருவே நம, தந்தையே நம. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.